Hello everyone, welcome back. இன்னைக்கு U P S C toppers best answer copy சீரியஸில் U P S C twenty twenty two all India rank one Ishita Kishore அவங்களுடைய Ethics Answer Copy யை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Ethics பேப்பரை பொறுத்த வரைக்கும் ஆன்சர் ரைட்டிங் அப்படின்றது தான் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இங்கே யூபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ் மெயின்ஸில் எத்திக்ஸ்க்கு படிக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் பத்து நாளில் எத்திக்ஸ் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதில் வந்துட்டு நீங்கள் என்ன மேக்ஸிமம் வந்துட்டு லேர்ன் பண்ணணும் அப்படின்னா ஆன்சர் ரைட்டிங் தான். ஆன்சர் ரைட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம யூபிஎஸ்சி டாப்பர்ஸ் மாதிரியே ஆன்சர் எழுதுகிறோமா அப்படின்றத கண்டிப்பாக நம்ம ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி ஆகணும். அப்போ தான் வந்துட்டு எத்திக்ஸில் மேக்ஸிமம் மார்க் எடுக்க முடியும். இது தவிர வந்துட்டு உங்களுடைய ஆன்சர் வந்து டாப்பர்ஸ் கிட்ட இருந்து நீங்கள் என்னென்ன க்ரியேட்டிவான விஷயம் லேர்ன் பண்ணலாம் அப்படின்றதுக்கு இந்த வீடியோ பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். இது எத்திக்ஸில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க சிலபஸ். இன்றைக்கி நம்ம டிஸ்கஷன் வந்து contribution of moral thinkers and philosophers from India and the world. இந்த டாப்பிக்ல இருந்து டாப்பர்ஸ் எழுதுன ஆன்சர்ஸை பெஸ்ட் ஆன்சர் காப்பியை சூஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரி, கொஷின் உள்ளார போயிடலாமா students? The logic of limitless wealth lies in the basic human instinct for furthering self interest in the form of profit. In this context, do you think there is a possibility of pursuing ethical capitalism? பத்து மார்க் கொஷினாக கேட்டிருக்காங்க. பத்து மார்க்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேஜ் தான் கொடுப்பாங்க அப்படின்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஃபிஃப்டீன் மார்க்கர்னால் மூணு பேஜ் கொடுப்பாங்க. கொஷின் பிரிண்டட் ஃபார்மேட்டில் ஆல்ரெடி பிரிண்ட் ஆகிருக்கும். இந்த பேப்பரில் இருக்கிற மாதிரி பிளாக் கலர் இங்கில் ப்ளூ கலரில் எழுதுறது தான் டாப்பர்ஸோடைய ஆன்சர். சரிங்களா? இப்போ இந்த பர்டிகுலர் கொஷினில் கொஷினை படித்தோன்னு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த பர்டிகுலர் டாபிக் வந்து எத்திக்கல் கேபிட்டலிசம் பற்றி கேட்டிருக்காங்க. இது மாரல் திங்கர்ஸ்ல இருந்து கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? இந்த கொஷினில் இன்னொரு முக்கியமான விஷயம், ரெண்டு செக்மெண்ட் கேட்டிருக்கிறாங்க. அப்போ பாடி ஆஃப் the answer எழுதுறப்ப குறைஞ்சபட்சம் ரெண்டு சப் ஹெட்டிங் நம்ம போடணும். சரிங்களா? அப்போ இந்த டாப்பரை பாருங்கள், ஃபஸ்ட்டு சப் ஹெட்டிங் போட்டிருக்காங்க, இங்கே செகண்ட் சப் ஹெட்டிங். இதை நம்ம மேண்டேட்டரியாக தம் ரூல் மாதிரி ஃபாலோ பண்ணணும். இது தவிர வந்துட்டு இன்ட்ரடக்ஷன் அப்படின்றது ப்ரிசைஸாக எழுதணும். இந்த டாப்பர் எப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குவோம் ஸ்டூடெண்ட்ஸ். இஷிதா கிஷோரோட இன்ட்ரடக்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த கீவேர்டை எடுத்தோன்னே பிக் பண்ணியிருக்காங்க. இந்த கொஷினை படிக்கிறப்ப இந்த டாப்பர்ஸோட மைண்ட் செட் பாருங்கள். Keyword limitless wealth, furthering self interest, form of profit, ethical capitalism. அந்த கீவேர்டை எல்லாத்தையும் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறாங்க. அதில் எது ரொம்ப முக்கியமான கீவேர்டோ அதை கேட்ச் பண்ணிட்டாங்க பாருங்க, கேபிட்டலிசம்ன்றதை. Capitalism reflects an endless desire to amass wealth and expand. ரொம்ப ப்ரிசைஸாக, சிம்பிளாக, சூப்பராக டெஃபினேஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு ஒரு மார்க் கண்டிப்பாக கொடுத்தாகணும். சரி, இதை followed by that extended introduction கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ்டெண்டட் இன்ட்ரடக்ஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. Gandhian approach requires equal weightage to people, planet, profits. இந்த டயக்ராம் பேஸ்டு அப்ரோச் வந்துட்டு கண்டிப்பாக எந்த எக்ஸாமினராக இருந்தாலும் இம்ப்ரெஸ் ஆகும். இதுக்கு ஆஃப் மார்க் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா கிடைக்கும் இந்த டாப்பருக்கு. சரிங்களா? இது தவிர வந்துட்டு இந்த பர்டிகுலர் கான்டெக்ஸ்டில் கொஷின் வந்து எத்திக்கல் கேபிட்டலிசம்ன்றதுனாலையும் இவங்க கேபிட்டலிசத்தை இன்ட்ரடக்ஷனில் டிஸ்கஸ் பண்ணதுனால இந்த கான்டெக்ஸ்ட்டுக்குள்ளார வர்றதுக்காக இவங்களுக்கு ஒரு எக்ஸ்டெண்டட் இன்ட்ரடக்ஷன் தேவைப்பட்டிருக்கு. ஆனால் அதை இந்த டாப்பர் எவ்வளோ சூப்பராக ஒரு டயக்ராமேட்டிக் அப்ரோச்சோட எழுதி இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதை தான் நம்மளும் கற்றுக்கணும். டயக்ராம்ஸ் வந்துட்டு எத்திக்ஸில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வரையவே மாட்டேன்றீங்க. டாப்பர்ஸோடைய ஆன்சர் காப்பீஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க டயக்ராம் இல்லாமல் மேக்ஸிமம் வந்துட்டு எழுதியிருக்கவே மாட்டாங்க. அதனால தான் நான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்ன ரிப்பீட்டேட்டிவாக சொல்கிறேன்னா, எத்திக்ஸ் மாதிரியான பேப்பர்லையும் ஸ்கீமேட்டிக் when diagrams வரைகிறதுக்கு டாப்பர்ஸ் ஆன்சர் காப்பியை பார்த்தே காப்பி பண்ணிக்கோங்க. அவங்க எப்படிலாம் வரைஞ்சிருக்கிறாங்க, அவங்க வரைஞ்ச அதே டயக்ராம் நம்மளும் யூஸ் பண்ண முடியும்னா யூஸ் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? இப்போ கன்க்ளூஷன் பாருங்க. Ethical capitalism is not just possible but a sine qua non for sustainable development that is inclusive, climate friendly and equitable. கொஷினில் படிக்கிறப்ப ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா செகண்ட் செக்மெண்ட்டில் "In this context do you think" அப்படின்னு ஒப்பீனியன் கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எத்திக்கல் கேபிட்டலிசம் பற்றின்னு. அவங்க அந்த கேட்கப்பட்ட செகண்ட் செக்மெண்ட் ஆஃப் the கேள்வியை கிளைமேக்ஸில் கன்க்ளூஷனில் எடுத்துகிட்டு வந்து இந்த டாப்பர் வந்து எவ்வளோ சூப்பராக அட்ரஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த கீவேர்டு எத்திக்கல் கேபிட்டலிசத்தை அண்டர்லைன் பண்ணி காமிச்சிட்டாங்க. இன்ட்ரடக்ஷன்லேயும் அந்த எத்திக்கல் கேபிட்டலிசத்தை யூஸ் பண்ணிட்டாங்க, கன்க்ளூஷன்லையும் யூஸ் பண்ணிட்டாங்க. கேட்கப்பட்ட கேள்வி என்ன, உங்கள் ஒப்பீனியன் என்ன, பாசிபிளான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக அது நெசசரி தான் அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்வியை கரெக்டாக அந்த தீம் ஆஃப் the கொஷின்லேயே ஸ்டாண்ட் பண்ணி அவங்க கேட்டதை கரெக்டாக அட்ரஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுக்கு கண்டிப்பாக ஒரு மார்க் கொடுத்தே ஆகணும் கன்க்ளூஷனுக்கு. பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாலு பாயிண்ட் எழுதியிருக்கிறாங்க இந்த டாப்பரு. செகண்ட் செக்மெண்ட்டில் ஸ்கீமேட்டிக் டயக்ராம் பேஸ்ட் அப்ரோச், இது கண்டிப்பாக அட்ராக்டிவாக இருக்கும். இதே தான் நேற்று அனிமேஷ் பிரதானும் பண்ணியிருந்தாரு, நம்ம பார்த்தோம். ஸோ இந்த ஸ்கீமேட்டிக் டயக்ராம், when diagram, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் டயக்ராம் எழுதுறத நம்ம டாப்பர்ஸ் கிட்ட இருந்து நம்மளும் லேர்ன் பண்ணணும் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த செகண்ட் ஹாஃபில் மூணு பாயிண்ட் எழுதியிருக்கிறாங்க. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃபில் எழுதுனா நாலு பாயிண்ட்டை படித்து பார்க்கலாமா? India's welfare state model reflects need for not just economic growth but holistic development. So overall development முக்கியங்க, ஜஸ்ட் வந்துட்டு நார்மல் எக்கனாமிக் க்ரோத் மட்டும் முக்கியம் இல்லைன்றாங்க. பூட்டானில் வந்து இந்த கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ்ன்றது வந்துட்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் வந்து கொண்டுட்டு வந்திருந்தாங்க. ஜிடிபிக்கு பதில் அவங்க அதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இது இன்டர்நேஷ்னல் எக்ஸாம்பிள், ரொம்ப சூப்பரான விஷயம் இவங்க பண்ணியிருக்கிறது. இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா இவங்க காந்திஜியோடைய கோட் பயன்படுத்தியிருக்கிறாங்க. "There is enough for everyone's need but not greed." ஏன்னா அந்த கொஷினுமே கேபிட்டலிசம் தான். இந்த எத்திக்கல் கேபிட்டலிசத்தை வந்துட்டு இந்த தியரியை வந்துட்டு ப்ரொவைட் பண்ணவரும் ஒன் ஆஃப் the ஆள் வந்து காந்திஜி தான். அவரை கரெக்டாக அவருடைய கோட்டை பயன்படுத்தி எப்படி அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம யூபிஎஸ்சி நம்ம எவாலுவேட் பண்ணுறவங்க கிட்ட நீங்கள் அவங்களோட எவல்யூஷனை எவ்வளோ சிம்பிள் ஆக்குறீங்க அப்படின்றதுலையுமே நீங்கள் மார்க் அதிகமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த கொஷினுடைய கான்டெக்ஸ்ட்டை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக ரட்டன் டாட்டா, ஜேஆர்டி டாட்டா, அதுக்கப்புறம் அந்த டாட்டாவுடைய எக்ஸாம்பிள்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு எத்திக்கல் கேபிட்டலிசமில் தான் வரும். பில்கேட்ஸோடைய ஃபவுண்டேஷனுமே இதில் வரும். ஸோ நேஷ்னல் லெவல் எக்ஸாம்பிள் ஒன்று, இன்டர்நேஷ்னல் எக்ஸாம்பிள் ஒன்று, காந்தியனுடைய பிரின்சிபல் எல்லாத்தையுமே கரெக்டாக கோட் பண்ணியிருக்கிறாங்க. தேர்ட் பாயிண்டில் நியூ ஏஜ் கன்சியூம்ஸ் வந்துட்டு இஎஸ்ஜி, என்விரான்மெண்டல் சோஷியல் கவர்னன்ஸ்ன்றாங்க. சிஎஸ்ஆர் வந்து corporate social responsibility under Companies Act. So ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற எமர்ஜிங் என்னென்ன விஷயம் இந்தியாவில் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா வந்து க்ரோத் மட்டும் முக்கியம் இல்லை, டெவலப்மெண்ட்டையும் ஃபோக்கஸ் பண்ணணும். பூட்டானில் இந்த மாதிரி கிராஸ் நேஷ்னல் ஹாப்பினஸ் போயிருக்கிறாங்க அப்படின்னு ஓவராலாக சூப்பராக எழுதியிருக்கிறாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃபில். ஸோ இதுக்கு ரெண்டு மார்க் கொடுத்தே ஆகணும், சரிங்களா? ஏன்னா அவங்க என்ன கேட்குறாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃபில், லாஜிக் ஆஃப் லிமிட்லெஸ் வெல்த்ன்றது வந்துட்டு it is it lies in the basic interest for furthering self interest in the form of profit. So லிமிட்லெஸ்ஸாக வந்துட்டு வெல்த்தை வந்துட்டு இது பண்ணுறவங்க என்ன பிரச்சனை ஆகும்னா ப்ராஃபிட் மோட்டிவ்ல போவாங்க. இது வந்து பாசிபிளா அப்படின்னு கேட்குறாங்க. எத்திக்கல் கேபிட்டலிசத்தில் நீங்கள் வந்துட்டு என்ன நினைக்கிறீங்க? ஸோ எத்திக்கல் கேபிட்டலிசம் வர்றதுனால வந்துட்டு உங்களுக்கு ஒரு சில லிமிடேஷன்ஸ் வரும். ப்ராஃபிட் ப்ராஃபிட்டுன்னு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதில் இப்போ எமர்ஜிங் கான்செப்ட்ஸ் என்ன அப்படின்றத அந்த கரெக்டாக அந்த கான்டெக்ஸ்ட்டை புரிஞ்சு எழுதியிருக்கிறாங்க. செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளுங்க. கீவேர்ட்ஸ் பாருங்கள், சேலஞ்சஸ் சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன சேலஞ்சஸ் இதில் வரும்? இப்போ சப்போஸ் எத்திக்கல் கேபிட்டலிசம் இல்லாமல் வெறும் கேபிட்டலிசத்தை நோக்கி போனால் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் பண்ணுவாங்க, அன்சஸ்டைனபிளாக இருக்கும் க்ரோத்து. அதுக்கப்புறம் வந்துட்டு வெல் ரொம்ப இன்இக்வாலிட்டி வரும். ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்கள் மட்டும் பணக்காரன் ஆகிட்டே இருப்பான், ஏழைங்க அதே இடத்துல இருப்பாங்க. ரிச்சுக்கும் போருக்கும் இருக்கிற இடைவெளி அதிகமாகும். இதை தான் இந்த ஆக்ஸ்ஃபார்ம் ரிப்போர்ட் அப்படின்றதுல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு முக்கியமான விஷயம், இந்த மூணு பாயிண்ட்டுக்கு ஒன்றரை மார்க் இவங்களுக்கு கொடுத்தாகணும். இவங்க இந்த டேட்டா கோட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, இதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக இவங்களுக்கு ஹாஃப் மார்க் எக்ஸ்ட்ரா ப்ரொவைட் பண்ணணும், சரிங்களா? அது வந்துட்டு ஒரு யூனிக்கான விஷயம். ஸோ கீவேர்ட்ஸை கரெக்டாக அண்டர்லைன் பண்ணி ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஓவரால் இந்த கொஷின்ல இவங்க எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்கன்னு பாருங்கள். இன்ட்ரடக்ஷனில் ஒரு மார்க், கன்க்ளூஷனில் ஒரு மார்க், இங்கே ஒரு half mark, two and half mark வந்துடுச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் ஆஃப் the ஆன்சரில் சப்ஹெட்டிங்கில் two, first சப்ஹெட்டிங்க்கு four and half, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா another two marks. So overall வந்துட்டு சிக்ஸ் அண்ட் ஹாஃப் மார்க்ஸ் எடுத்துருக்குறாங்க out of ten marker question. இந்த பர்டிகுலர் கொஷின் வந்து மாரல் திங்கர்ஸ்ல இருந்து வந்திருக்கு ஸ்டூடெண்ட்ஸ். மாரல் திங்கர்ஸை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்வேன்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டயக்ராம்ஸ் எழுதுறது இல்லை, அதை இந்த டாப்பர்ட்ட இருந்து கற்றுக்காங்க. எக்ஸாம்பிள்ஸ் எழுதுறதுமே வந்துட்டு எங்கே தேவைப்படுதோ அதை நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் வைடராக எழுத முடியுமான்னு பாருங்கள். டேட்டாஸ் பயன்படுத்துறது உங்கள் ஸ்டாண்டை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு. கீவேர்ட்ஸை கரெக்டாக அண்டர்லைன் பண்ணுங்கள். அண்ட் எப்பயுமே கொஷின் கேட்கக்கூடிய அந்த தீம் ஆஃப் the கொஷினுடைய அதிலேயே ஸ்டாண்ட் பண்ணி இன்ட்ரோடக்ஷன் கன்க்ளூஷனில் அதை கரெக்டாக அட்டாக் பண்ணி அதை அட்ரஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா எக்ஸாமினரும் உங்கள் பேப்பரை எவாலுவேட் பண்ணுறப்போ கண்டிப்பாக இம்ப்ரெஸ் ஆவாங்க இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிங்கன்னா. எங்களுடைய யூபிஎஸ்சி அதாவது எத்திக்ஸ் பேப்பரில் இவங்க எடுக்கப்பட்ட மார்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிக்கு ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் எடுத்திருக்கிறாங்க. எத்திக்ஸ் பேப்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றம்பது வரைக்கும் வரைக்கும் இது வரைக்கும் பாஸ்டில் டாப்பர்ஸ் எடுத்திருக்கிறாங்க அவுட் ஆஃப் டூ ஃபிஃப்டி.
ஸோ இது எப்படி சார் அவங்களுக்கு பாசிபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன சொல்லுவேன்னா, எத்திக்ஸை படிச்சுக்கிட்டே இருக்காமல் நிறைய ஆன்சர் ரைட்டிங் டெக்னிக் எழுதுங்க. ஆன்சர் ரைட்டிங் எழுதி நீங்கள் வந்துட்டு கான்ஸ்டண்ட்டாக ஒரு மென்டர் கிட்ட ஃபீட்பேக் வாங்குங்க. உங்கள் ஆன்சர் டாப்பர்ஸ் ஆன்சர் காப்பிக்கும் அதுக்கும் என்ன வேரியேஷன் வருது, நீங்கள் இன்னும் என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றத கன்சிஸ்டண்ட்டாக லேர்ன் பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் one forty to one fifty marks எடுக்கிறதுக்கு மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் பண்ணீங்கனாலே யூபிஎஸ்சியில் வந்துட்டு ஒன் ஆஃப் the டாப்பர்ஸாகவும் எடுக்கலாம் ஆல் இந்தியா லெவலில். சரிங்களா? சரி, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன லேர்ன் பண்ணியிருக்கிறோம்னா, ஸ்ட்ரக்சர் ஆஃப் the answer முக்கியம். அதில் இன்ட்ரடக்ஷன், பாடி, கன்க்ளூஷன் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இன்ட்ரடக்ஷன் ரொம்ப கிறிஸ்பாக இருக்குது, அந்த கான்டெக்ஸ்ட்டுக்குள்ளார என்னால் எழுத முடியல. உதாரணத்துக்கு இந்த கொஷின் பாருங்கள், எத்திக்கல் கேபிட்டலிசம் கேட்டிருக்காங்க. ஆனால் இவங்க கேபிட்டலிசம் பற்றி எழுதிட்டதுனால காந்திஜி தான் எத்திக்கல் கேபிட்டலிசம் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு ரிலேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க இன்னொரு எக்ஸ்டெண்டட் இன்ட்ரடக்ஷன் எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கூட நம்ம எக்ஸ்டெண்டட் இன்ட்ரடக்ஷன் எழுதலாம். ஆனால் ரொம்ப கிறிஸ்பாக இருக்கணும் இன்ட்ரடக்ஷன். டூ த்ரீ லைன்ஸில் இருந்தால் தான் எக்ஸ்டெண்டட் இன்ட்ரடக்ஷன் எழுதணும். பாடியை பொறுத்த வரைக்கும் சப்ஹெட்டிங் அப்ரோச்சு கொஷினோட செக்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எழுதணும். பாயிண்ட் வைஸ் அப்ரோச்சில் மேக்ஸிமம் Ethics ஆன்சர் எழுதலாம். ஒரு சில இடத்துல ஹைப்ரிட் அப்ரோச்சும் ஃபாலோ பண்ணலாம். பேராகிராஃப் ப்ளஸ் பாயிண்ட் மிக்ஸ் பண்ணுறது. Diagrams, Venn diagram and schematic diagram use பண்ணலாம். எக்ஸாம்பிள்ஸ் நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் ரெண்டு எக்ஸாம்பிள்ஸும் உள்ளார கொண்டுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய Ethics ஆன்சர் எழுதுகிறப்ப கண்டிப்பாக இன்கார்பரேட் பண்ணுங்கள், மேக்ஸிமம் மார்க் கிடைக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது எத்திக்ஸில் டவுட்ஸ் இல்லை ஆன்சர் ரைட்டிங் சேலஞ்சஸ் வருதுன்னா நம்ம டெலிகிராம் குரூப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய ஆன்சரை நம்மக்கிட்ட வந்துட்டு எவல்யூஷன் வாங்கிக்கலாம். Thank you students.